நண்பர்களுக்கு வணக்கம். TNPSC யிலிருந்து ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. செய்தி வெளியீடு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நாள் ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தொன்று என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாடு சிறை பணிக்கான சிறை அலுவலர் பதவி அதுக்கு உண்டான நேர்காணல் தேதியும் தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய எண்ணிக்கையும் கொடுத்துருக்குறாங்க. இருபத்தி ரெண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேர்வு எழுதப்பட்டது. இந்த பதவிக்கு இன்டர்வியூ டேட் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுதான் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு தமிழ்நாடு சிறை பணிக்கான சிறை அலுவலர் பதவி. சரிங்களா? அதுக்கு வந்து தேர்வு நடைபெற்ற தேதி, காலி பணியிடம் பார்த்திங்கன்னா ஒன்று தான். அது வந்து க ஒரு காலி பணியிடத்துக்கு ஐநூற்றி நாற்பத்தெட்டு பேர் கலந்து கொண்டிருக்கிறாங்க. மூன்று பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு உண்டான செய்தி வெளியீடு வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? நன்றி.